மலேசிய இந்திய மக்கள் கட்சியான MIPP Perikatan national கூட்டணியுடன் இணைந்தது. இதனை அடுத்து MIPP தலைவர் பி புனிதன் பெரிகாத்தான் கூட்டணியின் துணைத் தலைவராகவும் நியமிக்கப்பட்டுள்ளார். நேற்று மாலை பெரிகாத்தான் நேஷனல் உச்சமன்ற கூட்டம் தொடங்குவதற்கு முன்பு பெரிகாத்தான் நேஷனல் தலைவர் முகைதீன் யாசினிடமிருந்து கட்சி உறுப்பினர் கடிதத்தை பெற்றது. MIPPயை ஒருமனதாக அங்கீகரித்ததற்காகவும் தங்களை கூட்டணி கட்சியாக ஏற்றுக்கொள்ள ஆதரவளித்ததற்காகவும் பெரிகாத்தான் நேஷனல் தலைவர் முகைதீன் யாசின் மற்றும் அனைத்து தலைவர்களுக்கும் தமது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக புனிதன் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். 1954 பரிசான் நேஷனலின் கூட்டணி கட்சியில் மஇகா இணைந்ததை குறிப்பிட்ட புனிதன் 7 தசாப்தங்களுக்கு பிறகு நாட்டின் அரசியல் வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயம் எழுதப்பட்டுள்ளதாக கூறினார். பெரிகாத்தானில் MIPPயை சேர்ப்பது நாட்டின் மூன்றாவது பெரிய இனக்குழுவான இந்திய சமூகத்திற்கு கூட்டணி முன்னுரிமை அளிக்கிறது என்ற தெளிவான செய்தியை சொல்கிறது என்றும் அவர் தெரிவித்தார். ஒளிமயமான எதிர்காலத்திற்காக பெரிகாத்தான் நேஷனலை ஆதரிக்குமாறு இந்திய சமூகத்தை தாம் கேட்டுக்கொள்வதாக அவர் கூறினார். மலேசியா தனது அரசியல் ஸ்திரத்தன்மை மற்றும் தெளிவான பொருளாதார கொள்கைகளால் முதன்மையான முதலீட்டு இடமாக உலக கவனத்தை பெற்றுள்ளது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் மாற்றம், தேசிய ஆற்றல் மாற்றம், சாலை வரைபடம் மற்றும் புதிய தொழில்துறை மாஸ்டர் பிளான் 2030 போன்ற கொள்கைகள் முதலீட்டாளர்களுக்கு நாட்டின் பலத்தை பார்க்க உதவுவதாக பிரதமர் கூறினார். மலேசியா இப்போது இன்ஃபினியோன், என்விடியா போன்ற நிறுவனங்களிடமிருந்து முதலீடுகளை ஈர்த்து வருகிறது. மேலும் 30,000 பொறியாளர்கள் தேவைப்படுவதால் அவற்றை முழுமையாக நிறைவேற்ற முடியவில்லை. எனவே பெற்றோர்கள் மற்றும் குழந்தைகளின் கவனம் அறிவியல், கணிதம் மற்றும் டிவெட் எனப்படும் தொழில்நுட்பம் மற்றும் தொழிற்கல்வி பயிற்சி துறைகளில் இருக்க வேண்டும் என்று பிரதமர் கேட்டுக்கொண்டார். நாட்டில் நிலவும் வெப்பமான காலநிலை காரணமாக மாணவர்கள் போதிய அளவு தண்ணீர் அருந்துமாறும் பாடசாலை சீருடைகளை அணியுமாறும் கல்வி அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. பெற்றோர்கள் மற்றும் பாதுகாவலர்கள் இதனை கண்காணிக்குமாறு கல்வி அமைச்சர் ஃபாத்லினா சீடேக் வலியுறுத்தினார். வெயிலின் போது மாணவர்களின் செயல்பாடுகள் குறித்து பள்ளிகளுக்கு ஏற்கனவே வழிகாட்டுதல்கள் இருப்பதாகவும் அதற்கேற்ப விளக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இந்த விஷயத்தை பல முறை வலியுறுத்தி உள்ளதோடு நாடு முழுவதும் உள்ள அனைத்து பள்ளிகளையும் தற்போதுள்ள SOPக்கு இணங்குமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளதாக அமைச்சர் கூறினார். பூர்வக்குடி மாணவர்களை கொண்ட பள்ளிகளுக்கான மடானி கல்வி சுற்றுப்பயணத்தின் போது அவர் இதனை தெரிவித்தார்.
சித்ரா பௌர்ணமி திருவிழாவை முன்னிட்டு தெலோக் இந்தானில் பல சாலைகள் கட்டம் கட்டமாக மூடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று மாலை 4:30 மணிக்கு தொடங்கும் இந்த மூடுதல் நடவடிக்கையில் Jalan Besar, Jalan Mahkota, Jalan Selat, Jalan Wu Sai Hang மற்றும் ஜலான் பசார், ஜலான் மகாராணி ஆகிய சாலைகள் இதில் அடங்கும் என்று ஹிலிர் பேரா மாவட்ட காவல்துறை தலைவர் உதவி ஆணையர் அமாட் அட்னான் பஸ்ரி தெரிவித்தார். பொதுமக்கள், குறிப்பாக ரத யாத்திரை நடைபெறும் அந்தந்த பகுதிகளுக்கு அருகில் வசிக்கும் பொதுமக்கள் பணியில் இருக்கும் போலீசாருக்கு ஒத்துழைக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். சாலை பயணிகளும் போக்குவரத்து நெரிசலில் சிக்காமல் இருக்க தங்கள் பயணத்தை திட்டமிடுமாறும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். பினாங்கு ஜார்ஜ் டவுன் பாயான் லெப்பாஸில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் 33 வயதான டவுன் சிண்ட்ரோம் குறைபாட்டினால் பாதிக்கப்பட்ட ஒரு ஆடவர் மீது லிப்டில் பெண் ஒருவர் வெந்நீரை ஊற்றிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் அப்பெண் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் நீண்ட கால கருத்து வேறுபாடு காரணமாக சம்பந்தப்பட்ட மாற்றுத்திறனாளி ஆடவர் மீது அப்பெண் சுடுநீரை தெளித்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது. ஆரம்பகட்ட விசாரணையில் கடந்த 3 அல்லது 4 மாதங்களுக்கு முன்பு இருவருக்கும் இடையில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதாகவும் இதனால் இச்சம்பவம் அரங்கேறியதாகவும் பாராடயா மாவட்ட காவல்துறை தலைவர் சூப்பரிண்டென்ட் கமாருல் ரிசால் கூறினார். இது தொடர்பாக 3 பேரின் வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளதாகவும் குற்றம் செய்த நபருக்கு எதிராக தடுப்பு காவல் நீட்டிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். சபா கோத்தகினபாலு பாப்பார் கம்போங் தனாக்கியில் இரு வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விபத்தில் ஒரு பெண் உயிரிழந்தார். ஆடவர் ஒருவர் பலத்த காயமுற்றார். அங்குள்ள பான் போர்னியோ நெடுஞ்சாலையில் நிகழ்ந்த இந்த விபத்தின் போது இன்னொரு காரின் ஓட்டுநர் சிறு காயங்களுக்கு உள்ளானார். பெரிய காயங்களுக்கு ஆளான நபர் ஆம்புலன்ஸ் வாகனம் மூலம் பாப்பார் மாவட்ட மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அதே நேரத்தில் சம்பந்தப்பட்ட பெண் இறந்து விட்டதாக அங்கிருந்த சுகாதார அதிகாரிகள் அறிவித்தனர். மேலும் உடல் மேலதிக நடவடிக்கைகளுக்காக காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.